ஆகஸ்ட் 1, ஆடி 17. விஸ்வரூபம். அண்டநாயகா, நலம் கேடு அனைத்தும் உன் செயல்களே என்பதை நான் அறிந்து கொள்வேனாக. அண்டத்தினுடைய நடைமுறையில் இனிமை தென்படுவது போன்று கோரக் காட்சிகளும் தென்படுகின்றன. பஞ்சம், கொள்ளை நோய், பூகம்பம், போராட்டம் இத்தகையவைகளுக்கு இறைவன் ஏன் இடம் கொடுத்தான் என்ற கேள்வி எழுகிறது. குறுகிய காட்சியில் அவைகள் கோரமானவைகளே. பரந்த விஸ்வரூபத்தின் கண் வைத்து பார்க்குமிடத்து உண்மை புலப்படும். துன்பமும் அவனுடைய அருளினின்று வருகிறது. துன்பங்கள் வாயிலாக உயிர்களை அவன் பண்படுத்துகிறான். ஓரெழுத்தாலே உலகெங்குந் தானாகி, ஈரெழுத்தாலே இசைந்தங்கு இருவராய், மூவெழுத்தாலே முளைக்கின்ற சோதியை மாவெழுத்தாலே மயக்கமே உற்றதே. திருமந்திரம்.